ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆதியாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ரெண்டு மூணு வசனங்கள். கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய தேவன் ஆபிரகாமை இவ்விதமாக ஆசீர்வதித்தார். கலாத்தியர் மூன்றாவது அதிகாரத்துல பதினாலாவது வசனம் சொல்லுகிறது, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புற ஜாதிகளுக்கு வரும்படியாகவும், புற ஜாதியாகிய நமக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரட்சிப்பின் வழியாக ஆபிரகாமின் இந்த ஆசீர்வாதங்கள் நமக்குள்ளாய் வருகிறது. ஆனால் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு முன்பாக கர்த்தர் எப்பொழுதும் ஒரு நிபந்தனையை வைப்பார். அந்த நிபந்தனைக்கு, அந்த கட்டளைக்கு கீழ்ப்படியும் பொழுது கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை நமக்கு நம் தலையின் மேல் வந்து பலிக்கும்படியாய் நம்மையும் நம் சந்ததிகளையும் தலைமுறை தலைமுறையாக ஆசீர்வதிப்பார். ஆதியாகமம் பன்னிரெண்டு ஒன்று சொல்கிறது, கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ. ஆண்டவர் அந்த இடத்துல ஒரு வார்த்தை சொல்ல, நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொல்லும் பொழுது ஆபிரகாம் அதற்கு கீழ்ப்படியும் பொழுதுதான் கர்த்தர் இந்த ஆசீர்வாதங்களை ஆபிரகாமுக்கு கொடுக்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு எதை கீழ்ப்படிய சொல்கிறாரோ, எந்த காரியத்திற்கு கீழ்ப்படிய சொல்கிறாரோ, அந்த வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படியும் பொழுது கர்த்தர் இன்னைக்கு ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆசீர்வாதம், நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து, கர்த்தர் உங்களை பெரிய ஜாதியாக்கி உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் பெயரை பெருமைப்படுத்துவார், உங்களை ஆசீர்வாதமாய் வைப்பார், உங்களை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பார், உங்களை சபிக்கிறவர்களை சபிப்பார். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உங்களுக்குள்ள ஆசீர்வதிக்கப்படும். இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்குள்ளும் உங்கள் தலைமுறைகளுக்குள்ளும் வந்து பலிக்கும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் சோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமென்.